Mathampatti ரங்கராஜுடைய இரண்டாவது மனைவி ஜாய் கிறிஸ்டலாவா என்னன்னு அந்த பேர் எனக்கு தெரில. அவங்க இப்போ ஒரு பேட்டி வந்திருக்கு. அந்த பேட்டி எடுக்கிற பெண்மணியை நிறைய பேருக்கு தெரியுமா? அவங்களுக்காகவே இந்த பேட்டியை ஆர்வமாக பார்க்குறவங்க நிறைய இருக்காங்க. ஆல்ரெடி இந்த ஜாயின்ற பொண்ணு அவங்க பார்க்குற ஜோசியரை வச்சு ஒரு வீடியோ போட்டாங்க. ஏழு தலைமுறை சாபம் அப்படின்லாம் தலைப்பு வச்சு வந்துச்சு. இப்போ இந்த பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் ஏதோ பத்திரம்லாம் காட்டுறாங்க. இதில் யார் பேர் மனைவின்னு இருக்குது, என் கீழே யார் கையெழுத்து போட்டிருக்கா அப்படிலாம் கேட்குறாங்க. அந்த மனைவின்ற இடத்துல இவங்க பேர் இருக்குது, கீழே கையெழுத்து mathampatti rangaraj போட்டிருக்காரு. நான் மாசமாக இருக்கேன், எனக்கு அவர் சொத்துக்கெல்லாம் கிடையாது, என் குழந்தைக்கு ஒரு இன்சில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டைவர்ஸ்னால் டைவர்ஸ் ஆகி அந்த பத்திரம் கைக்கு வரணும். கோர்ட்டோட அந்த பத்திரம் கைக்கு வந்த பின்னாடி தான் திருமணம், அடுத்த திருமணத்துக்கான வேலைகளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த பெண்மணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி அநேகமாக குழந்தை இருக்குன்னு நம்புறேன், எனக்கு சரியாக பிடிபடலை. கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகிருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அப்பயே அந்த ஜோசியரே சொல்கிறார், அந்த டைவர்ஸ்க்கு அவங்க மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரம் தான் இவரோட அவங்க பழக்கம் வச்சுக்கிட்டாங்க. இவரோட ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து டைவர்ஸ் எனக்கு எப்போ கிடைக்கும், இந்த ஜாதகத்துக்கு எனக்கு பொருந்துதா அப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க அவரோட ஜாதகம் கொண்டு போகும்போதே இவங்க ரெண்டு பேருக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கும். முடிஞ்ச பின்னாடி தான் அந்த வேலையே நடந்திருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ என்னென்னா, அவங்க நிறையா படிச்சிருக்காங்க, சினிமாலெல்லாம் வேலை பார்த்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பெண்கள்னால் இப்படி தாண்டா இருக்கணுன்ற மாதிரி ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு விவாகரத்து பத்திரம் அப்படின்னு ஒன்று கைக்கு வராமலே அவங்க விவாகரத்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, பிரிஞ்சு தான் வாழ்கிறாங்க அப்படின்ற பேரில் போகக்கூடாதுல்ல. இப்போ ஒரு க ஒருத்தர் இருக்கார், மனைவியை பிரிஞ்சு இருக்காருன்னு வச்சுங்க, அவர் மனைவியோட வாழ்கிறவங்களே இன்னொரு பெண்கிட்ட போய் தவறு பண்ண தான் செய்வாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் மனைவியை பிரிஞ்சு இருக்கிறவங்க தற்காலிக தேடலாம் யாரையாவது தேட தான் செய்வாங்க. அப்போ ஒருவேளை அந்த மனைவியோட சேர்ந்து வாழ சொல்லணும் வந்தால் சேர்ந்து வாழ்ந்துருவாங்க, இல்லாட்டி அடுத்து ஒரு கல்யாணம் பண்ணுவாங்க. அந்த தற்காலிகமாக ஒருத்தவங்கள தேடுறாங்கல்ல, அவங்கள தான் அவங்க கல்யாணம் பண்ணிக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. படுக்கை அறை விஷயத்தில் வந்து நல்ல உரிமை எடுத்துக்கணும்னா அந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் கேட்டால் தான் அந்த உரிமைகள் கிடைக்கும். கிடைக்க அதனாலயே சில நேரம் அவன் போயிடுறாங்க. ஏன் அந்த அளவுக்கு மாலையும் கழுத்துமா இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு சூடத்தட்டு வேற நீட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த சூடத்தட்டை யாராவது ஒரு பூசாரி தான் நீட்டிகிட்டு இருப்பார். அவர் கூட ஃபர்ஸ்ட்லேயே வந்து சொல்லியிருக்கலாம், எதுக்கு இவங்களே எல்லாத்தையும் ரகசியமாக வச்சுக்கிறாங்க, அப்புறம் இவங்களே எல்லாத்தையும் வெளிப்படுத்துறாங்க. அப்போ இவங்களே வந்து அவர் இப்போ சொன்னதுக்காண்டி ரகசியமாக திருமணம் பண்ணிட்டு வேணுக்குன்னே ஒரு குழந்தை உருவாகன்னே இவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்குது. குழந்தை உருவாகன்னே வெயிட் பண்ணிட்டு அதுதான்டா பொடி வம்பு, காலங்காலமாக அதுதானே பொடி வம்பாக இருக்குது. அந்த பொண்ணுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு சொன்னாலும் அந்த குழந்தைக்கு நீ பதில் சொல்லணும். ஒரு பொடி வம்பு பெண்ணுக்கே அதானங்க பொடி வம்பு. கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க, அந்த பெண் வாழுது, அந்த வாழ்க்கை அதுக்கு சரியில்லை, ரொம்ப நரகமாக இருக்குன்னு வச்சுங்க, அதை விட்டு போக முடியாது. ஏன்னா அந்த ஆணுக்கு வந்து அது குழந்தை பெற்றுரும், ஒன்றோ ரெண்டோ பெற்றுரும். அதை ஒரு புடிகொம்பா பிடிச்சிக்கிறேன், என் பையனை பார்க்கணும் போல இருக்குது, என் பையன் இல்லைன்னா அவ்வளோதான், என் பையனுக்காக அப்படி இப்படின்றது. அப்புறம் அந்த புள்ள வந்து அப்பா இல்லாமல் வாழக்கூடாது, அதுக்காண்டியாவது சேர்ந்து வாழுது, அந்த மாதிரிலாம் பிரச்சனைனால தான் பெண்ணே வாழ வேண்டியதாக இருக்குது. குழந்தைகள் வந்து பிளாக்மெயிலுக்கு பயன்படுகின்றன.